என்ன லாகரிதம் மடக்கை. இப்போ மடக்கையை பொறுத்த வரைக்கும் அந்த லாகரிதமிக் டேபிள் மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி வேல்யூ எழுதிடுறீங்கன்றீங்க. எங்க தப்பு பண்றீங்கன்னா Characteristic நேர்கூறு கண்டுபிடிக்கிறதுல தப்பு பண்றோம் மிஸ், அதை எப்படி மிஸ் ஈஸியா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு எப்படின்றத பார்க்கலாம். சரியா கண்ணு? இப்ப எப்படி ஈஸியா கண்டுபிடிக்க, நம்ம ஏற்கனவே இந்த Characteristic நேர்கூரை வந்து சயின்டிபிக் நோட்டேஷன் அறிவியல் குறியீடுல நம்ம வந்து கண்டுபிடிச்சோம். இருந்தாலும் இதை எப்படி குயிக்கா நம்ம செய்யலாம் அப்படின்றத பாரு. என்ன ஃபார்முலானா n minus one அப்படின்னு வச்சுக்கோ. என்ன ஃபார்முலா வச்சுக்க போறோம் நம்ம?
N minus one.
N minus one. N அப்படின்றது என்னன்னு, அதாவது ரெண்டு கேடர் இருக்குடா கண்ணு. அதாவது பாயிண்ட்னா பாயிண்ட்டுக்கு முன்னாடி எத்தனை டிஜிட் இருக்குது அப்படின்றது புரியுதா? Before the decimal how many digits are there, இது ஒரு வெரைட்டி. புரியுதா? அந்த பாயிண்ட்டை வேற கலர்ல வச்சு இந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி எத்தனை டிஜிட் இருக்குது அப்படின்றது. இன்னொன்னு என்னன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஆஃப்டர் the decimal எத்தனை ஜீரோஸ் இருக்குது அப்படின்றது. Before the decimal how many digits are there, புள்ளிக்கு முன்னாடி எத்தனை இலக்க எண்கள் இருக்குது, எத்தனை இலக்க எண் இருக்குதுன்றத பார்க்கணும். அதுதான் என். புரியுதாடா கண்ணு? அடுத்தது என்னன்னா புள்ளிக்கு பிறகு எத்தனை பூஜ்ஜியங்கள் உள்ளது. After the decimal point how many zeros are there. இந்த ரெண்டை கண்டுபிடிச்சிட்டோம்னா கரெக்டா இருக்கும். இந்த இடத்துல என்னன்னா பிஃபோர் the டெசிமல்னா பிளஸ், ஆஃப்டர் the டெசிமல்னா minus.
Minus
Before the டெசிமல்னா என்னது? பிளஸ்ல எழுதணும். After the decimal how many zeros ஆர்னா என்ன பண்ணணும்? மைனஸ்ல எழுதணும்.
minus
புரிஞ்சுதா? இப்ப கணக்க பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும். கவனி. இப்ப லாக் இங்க twenty seven point nine one புரியுதாடா கண்ணு? இப்ப இங்க இருக்க பாயிண்ட், பாயிண்ட்டுக்கு முன்னாடி how many digits are there?
two digits.
புள்ளிக்கு முன்னாடி எத்தனை இலக்கங்கள் இருக்குது?
இரண்டு.
ரெண்டு இலக்கம் இருக்குது. நமக்கு ஃபார்முலா என்ன சொன்னோம்? என்ன? அப்ப டூ மைனஸ் ஒன் எவ்வளோடா கண்ணு? ஒன்.
ஒன்.
அப்ப கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன? நேர்கூறு என்ன?
ஒன்.
ஒன்னு. அடுத்தது நல்லா கவனி, இங்க கடைசி கணக்குக்கு வாங்க. பாயிண்ட்டுக்கு முன்னாடி எத்தனை இலக்கங்கள் இருக்கு?
நாலு.
நாலு. Before the decimal how many digits are there? Four digits.
Four.
அப்ப என்ன பண்ணும்? N minus one தானே. அப்ப four minus one three.
Four minus one three.
அப்ப இந்த நம்பரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன?
Three.
புரியுதா? நேர்கூறு வந்து மூணு.
மூணு.
இப்ப இந்த இதை கவனிங்க, இங்க நல்லா கவனிங்க, இந்த பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
பாயிண்ட்டுக்கு அப்புறம் after the decimal how many zeros are there?
One zero.
Very good ராகண்ணா, one zero. ஆனா இந்த ஒன் ஜீரோன்றத நம்ம ஃபார்முலா என்ன? என் மைனஸ் ஒன்னே தான். புரியுதா? ஆனா இந்த என் இருக்கிற இடத்துல நம்ம என்ன போட்டுக்க போறோம்? எத்தனை ஜீரோன்னு சொன்னீங்க நீங்க?
One zero.
ஒரு ஜீரோ. அப்ப என்னன்னு போட்டுக்கணும்னு சொன்னேன் நான், நெகட்டிவ்னு சொன்னேன்.
Negative.
சொன்னேன்னா அப்ப மைனஸ் ஒன். இங்க ஏற்கனவே என்ன இருக்குது? Minus one.
Minus
அப்ப இதனுடைய நேர்கூறு என்னன்னா மைனஸ் ரெண்டு.
minus minus two minus two
Characteristic என்னது? Minus two. புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு? அடுத்த கணக்குக்கு பாருங்க. Point zero zero zero. How many zeros?
Point zero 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 three three zero
எத்தனை ஜீரோ? three. மூணு ஜீரோ இருக்கு. அப்ப இங்க என்ன போட்டுக்கணும்? மைனஸ் த்ரீ போட்டுக்கணும். பூஜ்ஜியம் வந்தா ஜீரோ வந்தா என்ன போட்டுக்கணும்?
minus minus
minus மூணு. புரியுதா? அதனாலதான் ஜீரோன்னு வரும்போது நெகட்டிவ் நம்பர் கொடுத்து. இங்க ஃபார்முலால என்ன இருக்குது? One minus one. அப்ப என்ன வரும் கேரக்டரிஸ்டிக்ஸ்?
minus
Minus four. இப்ப வேகமா செய்யலாமா? இது கொஞ்சம் புரிதலுக்காக பொறுமையா செஞ்சோமா? இப்ப இதுல டக்கு டக்குன்னு சொல்லிடலாமா? பாரு டக்குன்னு. ஃபர்ஸ்ட் கணக்கு என்ன வந்திருக்குது? கடைசியா இருக்குதா decimal?
கடைசி
Four five seven six, four thousand five hundred and seventy சிக்ஸ்னா point எங்க இருக்கிறதா அர்த்தம்?
கடைசியாக இருக்கிறது லாஸ்ட்.
கடைசியா லாஸ்ட்ல இருக்கு. அப்ப எத்தனை டிஜிட்ஸ் இங்க?
நாலு digit.
நாலு. அப்ப ஃபோர் மைனஸ் one பக்கத்துல போட்ட ஆன்சரு.
Minus
இதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்ப என்ன ஒரு ஃபோர் மைனஸ் ஒன்னுன்னா three.
three
நாலுல இருந்து ஒன்ன கழிச்சா என்னது?
three
மூணு. அப்ப இதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் மூணு. அடுத்தது பாயிண்ட்டுக்கு முன்னாடி before the decimal how many digits are there?
two
Two. அப்ப என்னது? டூ மைனஸ் ஒன் என்ன?
one
one. ரெண்டு புள்ளிக்கு முன்னாடி இரண்டு இலக்கம் இருக்கு. ரெண்டு கழித்தல் ஒன்னு ஒன்னு. அப்ப இதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன?
one one.
ஒன்னு. முத பாசிட்டிவ் நம்பர்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, இங்க பாயிண்ட்டுக்கு முன்னாடி எத்தனை இலக்கம் இருக்குது? ஒரு இலக்கம்.
ஒரு
Before the decimal how many digits are there?
ஒன்று
One. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஒன் மைனஸ் ஒன். என்ன இதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ்?
zero
zero. புரியுதா? என் மைனஸ் ஒன் தானே. என்னன்றது என்னது? How many digits are there வந்துருச்சா? இப்ப ஜீரோக்கு வரலாமா? இப்ப பாருங்க இந்த கணக்கு ரைட்டா? இப்ப after the decimal how many zeros are there?
two zeros.
Two zeros. அப்ப என்ன அர்த்தம்? என்ன நம்பர் போடணும்? பாசிட்டிவ் நம்பரா நெகட்டிவ் நம்பரா?
Negative number.
Negative number. குறை என்ன மிகை என்ன? குறை எண்.
குறையன்
அப்ப மைனஸ் ரெண்டு, அதோட என்ன பண்ணிக்கணும்? அப்ப மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்னு.
மைனஸ் மைனஸ் மூணு.
அப்ப ஆன்சர் என்ன? மைனஸ் மூணு. Minus two minus one. அப்ப இதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னது? Minus three. டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க முடியுதா?
மூணு
அதே மாதிரி இப்ப இதுல after the decimal one zero is there.
one zero is the minus one minus one
அப்ப minus one minus one. அப்ப என்னது? What is the characteristics? நேர்கூறு என்னது?
minus two minus
Minus two.
அடுத்தது நல்லா கவனிக்கணும் இந்த இடத்துல. After the decimal is there any zero? புள்ளிக்கு அப்புறம் ஏதாவது பூஜ்ஜியம் இருக்கா?
இல்லை.
இல்ல. அப்ப நமக்கு ஃபார்முலா என்ன? N minus one.
N minus
பேனால் எழுதுறேன், அப்பதான் கொஞ்சம் n minus one. அப்ப n இருக்கிற இடத்துல என்னடா கண்ணு போடுவோம்?
ஜீரோ.
ஜீரோ. ஏன்னா after the decimal there is no zero. Zero இல்லன்றதை குறிக்கிறதுக்காக தான் இந்த பூஜ்ஜியம். இந்த இடத்துல என்னது? டெசிமலுக்கு அப்புறம் என்ன இல்ல? ஜீரோ இல்ல.
Zero இல்லை.
புரியுதா? அப்ப ஜீரோ மைனஸ் ஒன் என்னது அதனோட characteristics?
Minus one minus one.
Minus one. எளிமையா இருக்குதாடா கண்ணு? நான் வந்து உங்களுக்கு புரியணுன்றதுனால ரொம்ப பொறுமையா சொல்லியிருக்கேன். நீ வந்து டக்கு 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 டக்குன்னு சொல்லிருக்க. சரியா? புரியுதா?
புரியுதுங்க.
ரைட்டா?
ரைட்டு.
வெரி குட் ராக்கண்ணு.